என்ன ஒரு Good நியூஸ்னால் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம்.
கண்ணாடிக்கு பிம்பம் அதை இவள் காட்டினாள்.
நாள் குறிச்சான்னா பிப்ரவரி ரெண்டாம் தேதி குறிச்சான். பிப்ரவரி ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி வந்து உதயா நினைவு நாள் வரும்.
கேட்காதோர் பாடல் அதில் இசை மீட்டினாள். அடடா தெய்வம் இங்கே வரமானதே அழகாய்.
நம்ம வந்து நான் வளர்த்துட்டேன் தம்பி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஹாய் ஹலோ வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோட வந்திருக்கோம். ஸோ ஒரு Good news இருக்குது, அதுக்கடுத்து ஒரு சேடான ஒரு நியூஸ் இருக்குது. என்னன்றதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
Okay, so first good news என்னென்னா நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அந்த ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன் என்னன்றதை தான் நம்ம போய் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை பற்றின டீட்டெயிலும் சொல்லுவேன். அப்புறம் நம்ம காரை பற்றின ஒரு சேடான விஷயமும் நம்ம கலந்துக்கணும்னு நினச்சேன். ஸோ இந்த ரெண்டுமே வந்து நம்ம வீடியோ ஃபுல்லாக பேசலாம். ரெண்டு மட்டும் இல்லை, ஸோ சில விஷயங்கள் நிறையவே இருக்குது. என்னோடய அனுபவத்தை கூட இதை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஐயோ எனக்கு அவ்வளோ தலைவலி, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் நிறைய வந்துச்சு. இந்த எப்படியும் நம்ம கார் ஆக்சிடென்ட் ஆகி ஒன் மந்த் ஆயிடுச்சு. ஒன் மந்த் ஆகியுமே அந்த ஒன் மந்த் நாங்கள் தொடர்ந்து அலைஞ்சிக்கிட்டே இருக்க சுச்சுவேஷனு என்ன ஏதுன்றதை நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்மளோட Good news என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அது என்ன ஒரு Good நியூஸ்னால் நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் வைக்க போகிறோம். என்ன ஃபங்க்ஷனுன்னு கேட்டிங்கனாக்கா நம்ம ஷாமுக்கு வந்து காது குத்து வைக்கலான்னு சொல்லிட்டு நான் பேசியிருந்தேன். அது வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து காது குத்து வந்து ஒத்தப்படையில் தான் வைக்கணும்னு சொன்னாங்க. அப்போ மூணு வயசாக இருக்கப்போ வைக்கலான்னு பார்த்தோம்னா நம்ம உதயா இறந்து ஒரு வருஷம் அந்த மாதிரி சம்திங் இருந்துச்சு. அதனால் நம்ம எதுவுமே பண்ணலை. இப்போ வந்து அவன் டெத் ஆகியுமே வந்து ஒரு நாலு வருஷம், இந்த பிப்ரவரி வந்துச்சுன்னா நாலு வருஷம் கம்ப்ளீட் ஆகுது. என் பிள்ளைய நான் அஞ்சு வயசு வரைக்கும் அஞ்சாவது பர்த்டே கொண்டாடுறப்ப என் மனசில் தோணுன ஒரு விஷயம் என்னென்னா என் பிள்ளைய வந்து நான் அஞ்சு வயசு வரைக்கும் வளர்த்துட்டேன் அப்படின்றது ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த அஞ்சு வயசு தான் பிள்ளைங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு வளர்க்குற மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அது பால் டப்பா வந்து அந்த என் மையன் கரெக்டாக பால் டப்பா எப்போ விட்டேன்னா ஒரு ரெண்டரை வயசு இருக்கும். ஸோ அந்த டயத்தில் தான் விட்டான். அதுக்கடுத்து அவனை ஸ்கூலுக்கு அனுப்புனதாக இருக்கட்டும், அவனுக்கு வந்து ஃபீவரு, வாந்தி, லூஸ் மோஷனு, இதை தவிர்த்து காய்ச்சல், நாங்கள் ரெண்டு பேரும் காய்ச்சல் வந்து படுத்து கிடந்தது, நிறைய மெமரிஸ் இருக்குது இந்த அஞ்சு வருஷத்தில். அதை தவிர்த்தும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பைக்லாம் நாங்கள் அலைஞ்சது. இப்போ கார்லாம் இந்த ஒரு வருஷம் வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் பைக்கு இதுலலாம் வந்து நான் அவனை கஷ்டப்பட்டு கொண்டு போன விஷயமா இருக்கட்டும், அவனை வந்து ரொம்ப நிறைய மெமரிஸ் இருக்குது இந்த அஞ்சு வருஷத்தில் வந்து என் பிள்ளைய நான் எப்படி பார்த்துக்கிட்டேன். அவனுக்கு ஒரு அஞ்சாவது பர்த்டே வர்றப்ப அப்பாடா நம்ம பிள்ளை வந்து அஞ்சு வயசு வளர்ந்துட்டான். அதுக்கடுத்து வந்து நம்ம கை கொடுக்குறது கை கொடுக்குறது மீன்ஸ் அவன் வந்து அவனை அவனே பார்த்துக்கிற ஒரு ஸ்டேஜ் வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு வருஷம்னா தம்பியை வந்து ட்ரெஸ் போட்டு தம்பியை கிளம்பி ஸ்கூலுக்கு போவான். அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வர்றப்போ ஒரு மாதிரி சந்தோஷமாச்சு, அப்பாடா அவங்க வந்து நான் வளர்த்துட்டேன் தம்பி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதை தாண்டியும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த எதுக்காக இந்த விஷயம் சொல்லேன்னா, ஷாமை பற்றி பேசணுன்னே ஷாம் பற்றியே போயிட்டேன். என்ன ஒரு இதுன்னா, தம்பிக்கு வந்து மூணு வயசாக இருக்கிறப்ப பால் டப்பா அந்த மாதிரி அப்போ தான் விட்ட ஸ்டேஜ் அந்த மாதிரி இருந்தான். அதுக்கடுத்து நாலு வயசில் வந்து ரெட்டைப்படைன்னு சொல்லிட்டு காது குத்து வைக்க முடியாதுன்னு சொன்னாங்க. சரி காது குத்து ரெட்டைப்படையில் வைக்கக்கூடாதான்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அப்புறம் ஒத்தப்படைன்றது வந்து இப்போ தான் தம்பிக்கு வந்து இந்த பத்தாவது மாதம் தான் அஞ்சாவது வயசு வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து அஞ்சு வயசு வந்து ஒத்தப்படைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அப்போயே நம்ம வச்சிடலாம். இப்போ ஆறா இதை விட்டுட்டோம்னா நீ ஆறு வயசு ஆனதுக்கப்புறம் நம்ம வைக்க முடியாது. ஏழு வயசில் பார்த்தீங்கன்னா தம்பி நல்லாவே வளர்ந்துருவான் பெருசாக. அதனால் அப்போ வந்து எனக்கு காது குத்தாதீங்கன்னு சொல்லி சண்டை போடுற அளவுக்கு கூட வந்துடுவான். அதனால் வந்து இதுதான் அவனுக்கு கரெக்டான ஏஜ்ன்னு சொல்லிட்டு நானும் வந்து எங்கள் அண்ணங்கிட்டலாம் கலந்துக்கிட்டேன். ஸோ தம்பிக்கு இந்த வருஷம் வச்சே ஆகணும், எப்படின்னாலும் காது குத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லியாச்சு. அவங்களும் வந்து டேட்டு மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் எங்கள் அண்ணன் வந்து அவனே குறிச்சிட்டான். ஆக்சுவலாக எங்கள் அண்ணன் வந்து என்ன நாள் குறிச்சான்னா பிப்ரவரி ரெண்டாந்தேதி குறிச்சான். பிப்ரவரி ரெண்டாந்தேதி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பிப்ரவரி ஒன்றாந்தேதி வந்து உதயா நினைவு நாள் வரும். ஸோ எப்படியும் நம்ம வந்து அந்த முப்பதாந்தேதி வந்து போஸ்டர் ஒட்டுவோம். அப்புறம் ஒன்றாந்தேதி வந்து நம்ம அந்த சாப்பாடு கொடுக்குறது, அதுக்கடுத்து அவன் கோ அவன் அவன் கல்லறையில் போய் சாமி கும்பிட்டு வர்றது, எப்படியும் அந்த ஒன் இயர் வந்து போஸ்டர் ஒட்டிட்டு நம்ம ரெண்டாந்தேதி போய் காது குத்து வச்சா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் டேட்டை மாற்ற சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன டேட்டு குறிச்சோன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பன்னெண்டாந்தேதி. ஸோ தம்பிக்கு வந்து இந்த பிப்ரவரி பன்னெண்டாந்தேதி தான் நம்ம வந்து காது குத்து குறிச்சிருக்கோம். இன்னும் மண்டபம் எதுவுமே போய் நம்ம ஃபிக்ஸ் பண்ணல. அதுக்கு அடுத்து தொடர்ந்து வர்ற வீடியோவில் நான் அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பண்ணுறேன்றதை அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து ஆனால் எனக்கு நிஜமாவேங்க நிறையா பேர் சொல்லுவாங்க ஃபங்க்ஷனுக்கு அவங்கள இது ஏதோ நடக்கும். ஸோ நான் வந்து எதுக்காக இந்த காது குத்து வைக்க போகிறேன்னா எந்த செய்முறைக்காகவோ இல்லை நம்மக்கிட்ட வந்து இவங்களெல்லாம் கூப்பிடணுன்றக்காகவோ எதுவுமே கிடையாது. அவனுக்கு ஒரு முறை செய்யணும். காது குத்து இதுக்கு மேலே வளர்ந்துட்டான்னா வைக்க முடியாது. ஸோ அதனால் வந்து சும்மா எங்கள் அண்ணங்களை வச்சு காதை குத்திடலாம். ஆனாலும் மண்டபம் பிடிச்சி சும்மா ஃபங்க்ஷன் மாதிரி ஃபோட்டோ ஷூட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்றதுனாலையும் ப்ளஸ் வந்து நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சொல்லலாம் அந்த ஒரு சுச்சுவேஷனும் செய்முறைக்காக கிடையவே கிடையாது. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து என்னால் என்ன முடியுமோ அதை நான் பண்ணலான் இருக்கேன். ப்ளஸ் வந்து மண்டபம், அடுத்து சாப்பாடு சொல்கிறது, அப்புறம் யாருக்கெல்லாம் பத்திரிக்கை வைக்கிறது எல்லாமே அடுத்தடுத்த வீடியோவில் வரும். பேடான நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்மகிட்ட கார் இல்லை, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த மழை டயத்தில் வந்து நான் எங்கே போகணுன்னாலும் சரி அந்த கார் எனக்கு வந்து ஒரு எனக்கு அந்த காரை பார்த்தோன்னே விட்டுட்டு வரவே மனசு இல்லை. ஒரு மாதிரி ஐயோ நம்ம காரை விட்டுட்டு வரவே, அந்த ஷோரூமில் விட்டுட்டு வர்றப்ப சரி பண்ண தான் விட்டுட்டு வந்திருக்கோம். ஆனாலும் எனக்கு மனசே இல்லாமல் அந்த இடத்துலேருந்து வந்தேன். நமக்கு ஒரு கை இல்லாத மாதிரி இருக்குமே, நம்ம எப்படி நம்ம வந்து மழை பெஞ்சா எப்படி தம்பியை கூப்பிட்றது, மழை பெஞ்சா எப்படி நம்ம வெளியில் போகிறது, ஏதோ ஒரு சுச்சுவேஷன். இப்போ ப்ரொமோஷன் இருக்குன்னாலுமே நம்ம வந்து பைக்கில் போனோம்னா எப்படி நம்ம ஃபேஸுக்கு டல் ஆயிரும், குழஞ்சிரும், எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம் என்னென்னு அப்படியே மண்டை குழஞ்சி மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ இப்போயுமே மழை டைம் மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து புயல் மாதிரிலாம் வருது, எல்லாம் சேஃபாக இருங்க. ஸோ இது வந்து எனக்கு ஒரு கையில்லாத மாதிரி இருந்துச்சு. இன்னொரு விஷயம், இந்த இந்த என் கார் அடியானது அடியாச்சு. ஒரு மாதம் நான் கரெக்டாக ஆர்டி ஆஃபீஸு, அப்புறம் ஒரு நமக்கு வந்து இஎம்ஐ கொடுப்பாங்கள்ல அந்த கம்பெனி, நான் கம்பெனி பேர் சொல்லாமான்னு தெரில, அந்த கம்பெனி, அதுக்கப்புறம் ஷோரூம்பு, இதை சுற்றி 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 ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் என்னோடய வேலையாக இருந்துச்சு. ஏன்னா எந்த இடத்துலையுமே வேலை நடக்கவே இல்லை. நாங்கள் நாங்கள் ஒருத்தவங்ககிட்ட ஒரு வேலை சொன்னோம்னா அவங்க ஒன்று செய்கிறாங்க, நம்ம வேலையை கண்டுக்க மாட்டேன்ட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருந்துச்சு. எல்லாத்தையும் தாண்டி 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 ஒரு வழியாக போய் நான் போய் காரை வந்து ஷோரூமில் அதுக்கப்புறம் தான் விட்டேன். எதனால இந்த சுச்சுவேஷன்றதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அவங்க காரை இடித்தாங்க. இடித்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைச்சோம். அவங்க வந்து அவங்களோட வண்டியை வாங்கி வச்சுட்டு நமக்கு வந்து எக்ஸ்டிமேஷன் கேட்டாங்க. எக்ஸ்டிமேஷன் கேட்கலான்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு வந்து பார்த்தா ஆர்சி காணாமல் போச்சு. என்னடா ஆர்சியை காணுமேன்னு சொல்லிட்டு நான் விசாரித்து பார்த்தேன்னா போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பிச்சி விட்டது நம்ம கைக்கு ரிசீவ் ஆகவே இல்லை ஃபஸ்ட்டு. அந்த ஒரு விஷயம் இருந்துச்சு. அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதையும் தாண்டி சரி இதை இது இது ஆர்சி இல்லாமல் எப்படி நம்ம காரை வந்து நம்ம ஷோரூமுக்குள்ளலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எக்ஸ்ட்ரா காப்பின்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸில் வாங்கினோன்னா நம்ம போய் விட்டுலான்னு சொல்லவும், இவங்க வந்து என்ன செய்யணும்னா அவங்க சைடு இருந்து போஸ்ட் ஆஃபீஸ் சைடுலேருந்து வந்து நாங்கள் மூவ் பண்ணி வாங்கி தரோம், நீங்கள் அதை எதையுமே மூவ் பண்ண வேணாம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி இவங்க வந்து மூவ் பண்ணுறாங்களே ஆடிட்டர் ஆஃபீஸில், நம்ம ஏன் நம்ம உள்ள இன்வால்வ் ஆகணும் வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபோன்லேயே டீல் பண்ணிக்கிருந்தோம். அவங்க கேட்ட ப்ரூஃப் எல்லாமே அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தோம். ஸோ கடைசியில் பார்த்தா இந்த எக்ஸ்ட்ரா காப்பியை வச்சு நம்ம வந்து வண்டியை உள்ளே விடலான்றதை வந்து நம்ம ஷோரூமுக்கு போனதுக்கப்புறம் சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா காப்பி எங்கே வாங்கணும்னு கேட்டிங்கன்னா ஆடிட்டர் ஆஃபீஸில் வாங்கணும். சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆடிட்டர் ஆஃபீஸ் போகிறோம். போன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா காப்பியை வந்து கேட்குறோம் அவங்கக்கிட்ட. அவங்களுக்கு சில ப்ரொசீஜர் சொல்லி ஃபார்மெல்லாம் வாங்கி நம்ம ஆன்லைனில் பேமெண்ட்லாம் பண்ணி அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா காப்பியை நம்ம கையில் வாங்குற டயத்தில் ஏன் எக்ஸ்ட்ரா காப்பி வாங்கணும்னா ஆடிட்டர் மெயினாக வந்து இந்த ஆர்சி கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அவங்கக்கிட்ட போய் நம்ம ஒரு பேச வேண்டிய சுச்சுவேஷன், கையெழுத்து ஏதோ வாங்கணும்னு நினைக்கிறேன் சம்திங். ஸோ அந்தனால அவங்கக்கிட்ட கையெழுத்து வாங்க போகிறப்ப எப்படி உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காப்பி எது கேட்குறீங்க, எதனால எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் சொன்னோம் இந்த மாதிரி ஆர்சி வந்து மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு. யார் மிஸ் பண்ணதுன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வர்றப்ப நம்ம ரிசீவ் பண்ணவே இல்லை, அவங்களே மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு. ஆர்சியை எதனால மிஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை போட்டு கொஞ்சம் அவங்க சத்தம் போட்டாங்க. ஏம்மா ஆர்சின்றது சின்ன சின்ன விஷயம் கிடையாது, ஆர்சியை வச்சு யார் வேணாலும் லோன் வாங்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நீ வந்து லெட்டர் எழுதிட்டு எஃப்ஐஆர் காப்பியோட தான் நீங்கள் வந்தீங்கன்னா தான் நான் ஆர்சி காப்பி ஆர்சி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எக்ஸ்ட்ரா காப்பி மட்டும் உங்களுக்கு இப்போதைக்கு எக்ஸ்ட்ரா காப்பி தரேன், நீங்கள் போய் வண்டியை சர்வீஸ் விடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்களும் எக்ஸ்ட்ரா காப்பி வாங்கிட்டு போய் நாங்கள் ஷோரூமில் சர்வீஸ் விட்டுட்டோம். விட்டதுக்கப்புறம் என்னென்னா அந்த ஆர்சி வாங்குறதுக்காக நம்ம வந்து ஒரு சின்ன சில ப்ரொசீஜர் இருக்குது. ஏன்னா நம்மளும் அமௌண்ட்டு போட்டிருப்போம், நமக்கு தாண்டி நம்ம இஎம்ஐ போட்டிருப்போம் இல்லையா, அவங்களும் நம்ம பாதி அமௌண்ட் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து அவங்கக்கிட்ட வந்து இவங்களுக்கு வந்து இந்த அந்த ஆர்சி வந்து இவங்களுக்கு கொடுக்குறதுல எங்களுக்கு எந்த எந்த அப்ஜெக்ஷனும் இல்லை அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இஎம்ஐக்காரங்கிட்ட ஒரு லெட்ரு வாங்கணும்னு சொன்னாங்க. ஸோ இஎம்ஐக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போட்ட காப்பியை கொண்டு வந்தீங்கன்னா தான் இது உண்மைன்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த லெட்டரை கொடுப்போம் நாங்கள். அப்புறம் நாங்கள் போய் எஃப்ஐஆர் போட்டதை அவங்கக்கிட்ட இருந்து வாங்கி திருப்பி வந்து இஎம்ஐக்காரங்கிட்ட கொடுத்துட்டு இவங்கக்கிட்ட லெட்டரை வாங்கிட்டு போய் நாங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுக்கணும். ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்ததுக்கப்புறம் வண்டியை கொண்டு வாங்க, வண்டியை வந்து நம்ம போலீஸ் வந்து என்கொயரி பண்ணுவாங்க, பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஆர்சி கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்போது கடைசியில் பார்த்தா நம்ம வண்டி ஷோரூமில் இருக்குது. ஸோ இப்படியே இழுத்து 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 இந்த வண்டி வந்து எங்ககிட்ட வந்த மாதிரி இல்லை, இந்த ஆர்சி எங்ககிட்ட வந்த மாதிரி இல்லை. ஸோ வண்டி இல்லாமல் எங்கள் லைஃப், என்னோடய லைஃப் ரன் ஆகிக்கிட்டே இருக்குது. ப்ளஸ் வந்து நம்ம வந்து ஆர்சி அவங்க வந்து வண்டி பார்த்துட்டு செவ்வாய் அல்லது புதன் வந்து நம்ம வண்டியை கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதுக்கடுத்து இவங்ககிட்ட போய் ஆர்சியை காமிச்சு இந்த சுச்சுவேஷனால் தலைவலியே வந்துருச்சு. அதனால தான் இவ்வளோ நாள் நான் வீடியோவும் போட முடியாத ஒரு சுச்சுவேஷனு. அடுத்தடுத்து அடுத்தடுத்து இப்படியே இவங்களுக்குள்ளேயே குழப்பிக்கிட்டே ஓடிக்கிட்டே இருந்த மாதிரியே சுச்சுவேஷன் இருந்துச்சு. ஏன்னா நம்ம என் கூட முழுக்க முழுக்க வந்து பாலாகீர்த்தி என் கூடயே வந்திருந்தாங்க எல்லா இடத்துக்குமேவும். ஸோ சில இடங்களில் மழை வர டயத்தில் கூட நம்ம கார் எடுத்துகிட்டு போகாத சுச்சுவேஷன் இருக்கும் இல்லையா, அப்போ வந்து அவங்க கார்லேயே போய் சாமும் பிக்கப் பண்ணிட்டு வந்த மாதிரி அந்த மாதிரி நிறையா சுச்சுவேஷன் வந்துச்சு. ஏன்னா அதிகமாக நாங்கள் வெளியில் இந்த இதுக்காகவே அலைஞ்சிக்கிட்டே இருந்ததுனால. ஸோ இப்படியே முடிஞ்சு ஒரு வழியாக வந்து காரை வந்து நம்ம ஷோரூமில் விட்டுருக்கோம். அடுத்த வாரம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் சாமி புண்ணியத்தில் அதை அந்த வீடியோ போகிறேன். கண்டிப்பாக கண் திருஷ்டிலாம் போய் ஒரு கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டு தான் நம்ம வீடு கா நம்ம வந்து காரை வந்து வீட்டுக்கே எடுத்துகிட்டு வரணும்னு நினச்சிருக்கேன். ஸோ இதெல்லாம் முடிச்சு இந்த ப்ரொசீஜர்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் நம்மளோட ஃபங்க்ஷனுக்கு அடுத்தது வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அது வந்து அதுக்கு அடுத்தாவது நம்ம லைஃப் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி ஹாப்பியாக போகட்டுமே. இந்த ஒரு ஒரு மாதமாக இதுக்குள்ளேயே ரவுண்ட் அடித்த மாதிரியே இருந்துச்சு. இதுக்கு அடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு தொடர்ந்து இதுக்கடுத்து நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஸோ வீடியோ எடுக்க முடியாத சுச்சுவேஷன் வந்து இதனால மட்டும்தான். இதுக்கடுத்து இந்த ஹாப்பி நியூஸோடு எல்லாமே வந்து ஹாப்பியாக மாறிடணுன்றதை நான் நினச்சிக்கிறேன். நீங்களும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து சில பேருக்கு வந்து நமக்கு ப்ரொசீஜர் தெரியாமல் இருக்கும் இல்லையா, கார் அடிபட்டது இதுகளுக்கெல்லாம். ஸோ அவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக நான் நம்புகிறேன். ப்ளஸ் வந்து நம்மளோட ஃபங்க்ஷன் மூமெண்ட்டும் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.